மகா சிவராத்திரி இதை ஏன் இவ்வளோ பிரம்மாண்டமாக கொண்டாடுறாங்கன்னு தெரியுமா இந்த விரதத்தை மாசி மாதம் தேய்பிரை பதினாலாம் நாள் இரவு முழுவதும் தூங்காமல் கடைபிடிக்கிறாங்க கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்கும் இதை பற்றி பத்ம புராணம் கருட புராணம் சிவபுராணம்னு நிறைய புராணங்கள்லையும் குறிப்பிட்டிருக்காங்க அது என்ன அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் அமிர்தத்தை எடுக்கிறதுக்காக பார்க்கடலை வாசுகி அப்படிங்கிற பாம்பை கொண்டு கடைஞ்சாங்க தேவர்களும் அசுரர்களும் அப்போ அந்த கடலை இருந்து நஞ்சு வெளியே வந்தது உலகத்தையே அழிக்கிறனால எல்லாருமே கலங்கி போயிட்டாங்க அதனால இதுக்கான தீர்வை கேட்க சிவபெருமான் கிட்ட போனாங்க அந்த கொடிய நஞ்சிடம் இருந்து இந்த உலகத்தை காப்பாற்ற சிவபெருமானே அதை குடிச்சாரு ஆனா அந்த விஷத்தை தன் தொண்டையிலேயே வச்சிருந்தாரு இதனால அது நீல நிறமா மாறிச்சு இதுக்கப்புறம்தான் அவருக்கு நீலகண்டன் அப்படின்னு பெயரும் வந்தது உலகத்தை காப்பாத்துறதுக்காக அவர் நஞ்சை உண்ட நாளைத்தான் சிவராத்திரியா கொண்டாடுறோம் இன்னொரு புராணத்தின்படி பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ரெண்டு பேர்ல யார் பெரியவர் அப்படின்னு சண்டை நடந்தது சண்டை முற்றி போனதுனால மற்ற தேவர்கள் எல்லாம் சிவபெருமான் கிட்ட போய் இதை எப்படியாவது தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க இதனால சிவபெருமான் அவங்களுக்கு நடுவுல ஒரு பெரிய தூணா உருமாறினார் இதோட அடி முடியை யாரு கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்கதான் பெரியவர் அப்படின்னு சொன்னாரு பிரம்மன் அன்னப்பறவையாகி மேல பறந்து போனார் விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை நோக்கி போனார் விஷ்ணுவால அந்த தூணோட முடிவை கண்டுபிடிக்கவே முடியல பிரம்மன் தன் கூட பயணம் பண்ண தாழம்பூவை பார்த்து நீ வர்ற அப்படின்னு கேட்டாரு மேல இருந்து கீழே வரேன்னு சொல்லிச்சு அந்த தாழம்பூ பிரம்மனுக்கு சிவபெருமானோட ஆதியை கண்டுபிடிக்க முடியாததுனால தான் கண்டுபிடிச்சிட்டதா அந்த மலரை சாட்சி சொல்ல சொன்னாரு இத தெரிஞ்சுகிட்ட சிவபெருமான் பொய் சொன்ன பிரம்மனுக்கு இனி யாரும் உண்மை வணங்க மாட்டார்கள் அப்படின்னு சாபம் கொடுத்தாரு பொய் சாட்சி சொன்ன தாழம்பு பூஜைக்கு உபயோகப்படாதுன்னு சொன்னாரு அதனால இந்த நாளை சிவராத்திரியா கொண்டாடுறாங்க மற்றொரு புராணத்தின்படி ஒரு வேடன் வேட்டையாடிட்டு திரும்பும் போது சிங்கம் அவனை துரத்திட்டு போச்சு அதுகிட்ட இருந்து தப்பிக்க ஒரு மரத்து மேல ஏறி உட்கார்ந்துட்டான் சிங்கம் மரத்தடியிலேயே காத்திருந்ததுனால இரவு மரத்திலேயே இருந்துட்டான் தூங்கிட்டா கீழே விழுந்துடுவோம்னு மரத்துல இருந்த ஒவ்வொரு இலையா பறிச்சு கீழே போட்டான் கீழே ஒரு சிவலிங்கம் இருந்தது அவன் பறித்து போட்ட இலையோ வில்வ இலை வில்வ இலைய இரவு முழுவதும் சிவலிங்கத்தின் மேல போட்டதுனால மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் அவன் செஞ்ச தவறுகளும் அன்னிச்சாரு அந்த வேடன் பூஜை செய்த இரவு சிவராத்திரியாக கொண்டாடப்பட்டு வருது இப்படி சிவராத்திரிக்கு வெவ்வேறு கதைகள் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு